இப்போது பல வியாதிகள் நம்ம ஆரம்ப காலத்துலேருந்து, நானும் சின்ன பிள்ளையா இருக்கும்பொழுதுலேருந்தே நான் பார்த்துருக்கிறேன். வந்து அதுக்கும் முன்னாடி வந்து பிளேக்குன்னு ஒரு வியாதி வந்ததுன்னாங்க, அதுக்கப்புறமா இளம்பிள்ளை வாதம்னு வந்ததுனாங்க, அதுக்கப்புறமா கக்குவான் இருமல்னு ஒன்று வந்ததுன்னாங்க. இந்த மாதிரி பல வியாதிகள் வந்து இன்றைக்கி வந்து அது எல்லாத்தையும் வந்து வேனிஷ் ஆகிடுச்சு. இளம்பிள்ளை வாதம் அந்த காலத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் இன்றைக்கி காலையில் நான் வரும்போது கூட ஒரு பெட்ரோல் பங்க்கில் ஒருத்தர் பார்த்தேன். அப்போல்லாம் மருந்து இல்லை. முதல்லலாம் வந்து இது வந்து ஒரு கர்ம வினை, ஒரு பாப்பம் செய்தால்தான் இப்படி ஒரு வியாதி வரும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. புற்றுநோய் அப்படிங்கிறது இன்றைக்கு ரொம்ப காமன் ஆயிடுச்சு. இது உணவில் சேர்க்கப்படுகின்ற இந்த உரங்களினால் விளைவதா, இந்த ரசாயன உரங்களால் விளைவதா, இல்லை இந்த உணவை சாப்பிடுவதனால் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி வந்து உடம்புல சத்தெல்லாம் குறைஞ்சு போய் எந்த வியாதியை வேணாலும் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இந்த உடம்பு மாறி போய் விடுகிறது அப்படிங்கிற மாதிரியா? இதற்கு காரணம் என்ன? ஈஸியாக எல்லா வியாதிகளும் வந்து உடம்புல அட்டாக் ஆகிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க சாமி.
அதாவது பார்த்தோம்னா இன்னைக்கு அவங்க சொல்கிற மாதிரி புற்றுநோய் அப்படின்னா இன்னைக்கு இருக்க இருக்க டெத்தில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா கார்டியாக் டெத்து, இருதய நோய்கள். அடுத்தது பார்த்தோம்னா கேன்சர் தான் இன்னைக்கு ரெண்டாவது இடத்துல இருக்குது. இன்றைக்கி நாம் சின்ன வயசுலலாம் கேன்சருங்கிறது எங்கேயோ ஒரு ஊரில் ஏதாவது யாராவது ஒருத்தருக்கு நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தோம்னா குடும்பத்தில் ஒருத்தருக்கு கேன்சர் வரக்கூடிய அளவுக்கு ஊடுருவிடுச்சு. அந்த அளவுக்கு பார்த்தோம்னா கேன்சர் டெத்து நிறைய வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா வந்து இவங்க சொல்கிற மாதிரி ரசாயனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. விஞ்ஞானம் காற்று மண்டலம் ரொம்ப அசுத்தமாயிடுச்சு அப்படிங்கிறத விஞ்ஞானம் சொல்லுது. அதனால இன்னைக்கு வந்து உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னாக்கா இன்னைக்கு ஒரு உடல் இறக்குது, அதை மண்ணுக்குள்ளே நாம் போடுறோம். ஆக இந்த உடலை உருவாக்குன இந்த உடம்பு அது பார்த்தோம்னா பல உயிரணுக்களாக உருவாகுது, பல புழுக்களாக உருவாகுது. இந்த உடம்பு பல புழுக்களாக உருவாகி இந்த உடம்பையே சாப்பிடுது. அப்புறம் இந்த புழு செத்த உடனே என்ன போகுது? காத்துல போகுது. நான் இறக்குறேன், என்னுடைய உடம்பு மண்ணில் புதைக்கிறாங்க. ஆக இந்த உடம்பு புழுக்களாக உருவாகுது. நான் இறந்த உடனே இந்த புழுக்கள் இறந்த உடனே நான் யாரோடெல்லாம் பழகி இருந்தேனோ இந்த அணுக்கள் அங்கே போகுது. இந்த அணுக்கள் அங்கே போய் என்ன பண்ணுது? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நல்ல அணுக்களை கொத்தி சாப்பிடக்கூடிய அளவுக்கு ஆக இந்த உடம்பு சேதாரம் ஆகுது. அதே போலதான் இன்னைக்கு விஞ்ஞான ரீதியில இன்னைக்கு பார்த்தோம்னா அணுகுண்டுகளை நம்ம தயாரிக்கிறோம், அணு உலைகளை வச்சிருக்கிறோம். இன்னைக்கு பல கழிவுகளை விஞ்ஞானம் காத்துல விடுறோங்க. ஸோ காத்துல இருக்கக்கூடிய அந்த கழிவுகள், விஞ்ஞான கழிவுகள் காத்துல கலக்கிறது. இன்னைக்கு ரசாயனங்கள் கலந்தாலும் ஆக அது வந்து நம்முடைய சாப்பாட்டோட கலக்குது, அதையும் நாம சாப்பிட்றோம்.
அப்போ நம்மக்கிட்ட கூடிய நல்ல அணுக்களை அதை கொல்லுது. ஒன்று, தீயவர்கள் அவங்க இறக்க போகும்போது நல்ல மனசோட இல்லாதவங்க, ஆக நம்முடைய சொந்தக்காரங்களா இருப்பாங்க, அவங்க இறக்க போகும்போது அதிலிருந்து வரக்கூடிய அணுக்கள் நம்ம உடம்புக்குள்ள வரது ஒரு ரீசன். ரெண்டாவது, விஞ்ஞானத்தினால வரக்கூடிய அணு உலைகளாலையும் அணு கதிரியக்கங்கள்னால அதனால இணையக்கூடிய இந்த தாவரங்கள் அதை நாம சாப்பிடக்கூடிய போகும்போது என்ன ஆகுது, நம்முடைய உயிர் சக்தியே பலம் குறைவாகுது. இன்னைக்கு நாம புதைக்கிறத விட்டுட்டோம், எரிக்கிறோம். ஆக எரிக்க போகும்போது நம்முடைய உடம்பு ஆவியா மாறி காத்துல தான் அது கலக்குது. அப்போ அந்த காத்துல கலக்க போகும்போது என்னவாகுது, நம்ம கிட்ட நல்ல குணங்கள் இருக்குதா அப்படின்னா நம்ம கிட்ட நல்ல குணங்களும் இருக்குது, வேற்றுமையான குணங்களும் இருக்கு, பகமையான குணங்களும் இருக்கு. அப்ப இந்த பகமையான குணங்களான அணுக்கள் இந்த காத்துல இருந்து என்னவாகுது, இது எந்தெந்த தாவரங்கள் இது இழுக்குதோ, இந்த பகமையான குணங்கள் இழுக்குதோ, இந்த தாவர இனங்களை நாம புசிக்க போகும்போது நமக்குள்ள புற்றுநோய்களை உருவாக்கக்கூடிய அந்த தன்மைகளை உருவாக்குது. ஆக இந்த காத்துல மேகங்களா கலக்குது, மேகங்கள் ஒன்று கூடி ஆக திருப்பவும் மழை நீரா பொழிய போகும்போது என்னவாகுது, அந்த தாவரங்கள் பட போகும்போது அந்த தாவரத்தை நாம சாப்பிட போகும்போது நமக்குள்ள இது போல நோய்களை நமக்குள்ள உருவாக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பங்கள் உருவாகுது. ஆக இதுல இருந்தெல்லாம் நாம விடுபடணும் அப்படின்னாக்கா, ஆக நாம எத்தனை தீமையான உலகத்துல தான் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், விஷமான சாப்பாடை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், விஷமான உணர்வுகளை நாம நுகர்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆக இன்னைக்கு பல வகையில நமக்குள்ள இந்த நோய் கிருமிகள் உள்ள போனாலும், ஆக அந்த பேராற்றலை நமக்குள்ள நம்ம சொல்லக்கூடிய இந்த தியான யோக பயிற்சிகளை நாம் எடுக்க போகும்போது, ஆக இது போல இந்த புற்றுநோயை உருவாக்கக்கூடிய அந்த அணுக்கள் இருந்தாலும் இது நமக்குள்ள உள்ள அது செயல்படாம, ஆக நம்முடைய அணுக்களை நமக்குள்ள அதை செம்மைப்படுத்தி நம்ம உடம்பை ஆரோக்கியப்படுத்தி ஆக நீண்ட நாள் வாழ்வதற்கு இந்த தியான யோக பயிற்சிகள் நமக்கு ரொம்ப உதவி செய்யுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.